வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது தெலுங்கு தேச கட்சியினுடைய இன்றைய முதலமைச்சர் சந்திரபாபுநாயுடு ஒரு அற்புதமான ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்கார். நல்ல அட்வைஸ் தான். ஆனால் ப்ராக்டிக்கல் அப்படிங்க வரக்கூடிய சமயத்தில் நிறைய பேர் தடுமாறித்தான் போவார்கள். தெலுங்கு தேச மாநாடு கடப்பாவில் நடக்குது, ஒரு 3 நாள் மாநாடு. அதில் வந்து கலந்துக்கிட்டு தன்னுடைய பேச்சை வந்து வெளிப்படுத்தியிருக்கார் சந்திரபாபுநாயுடு. இன்னைக்கு வந்து மோடி அரசு இருக்குது, முதலமைச்சராக மன்னிக்கணும், பிரதம மந்திரியாக மோடி இருக்கிறார் என்றால் அதற்கு வந்து சந்திரபாபுநாயுடு, நிதிஷ்குமாரை போன்று அவரும் ஒரு காரணம். ஆமாம், தொங்கு நாடாளுமன்றம் அமைச்சு இன்னைக்கு 1 இயர் பூர்த்தி ஆயிடுச்சு. அதுவும் இன்னும் 4 வருஷம் இருக்கு. இப்படி வெற்றிகரமாக ஒரு தன்னுடைய வெளிப்பாடை வெளிப்படுத்தி சந்திரபாபுநாயுடு எதன் அடிப்படையில் வந்து மோடிக்கு ஒரு ஆதரவு கொடுத்தார் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய சமயத்தில் அவருடைய சொந்த சுயநலத்தின் வெளிப்பாடு. ஆமாம், அமராவதி அப்படிங்கிற ஒரு நகரத்தை உருவாக்க வேண்டும், மற்றபடி அங்கே ஏகப்பட்ட விஷயங்கள். அப்புறம் அடுக்கிட்டே போனார். அப்போ சொல்லிட்டாங்க, நம்ம இப்போதைக்கு நாங்கள் தர்றோம், நிதிஷ்குமார் கொடுத்த மாதிரி நிறைய அள்ளி கொடுக்க விரும்பலை, அந்த நேரத்தில் கேளுங்க நாங்கள் கொடுக்குறோம் போட்டு அன்னைக்கே நிர்மலா சீதாராமன் வந்து எழுதி கொடுக்காத ஒரு பத்திரத்தின் வெளிப்பாடாக, மற்றபடி வந்து ஏதாவது அவங்களுக்கு ஒப்பந்தம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது, அதையும் எழுதி கொடுத்துருப்பாங்க. நம்ம மக்களுக்கு தெரியுமா என்ன? ஆமாம், சந்திரபாபுநாயுடு அதை மிரட்டிக்கிட்டே வேலையை வாங்கிட்டு இருக்காரா அப்படிங்கிறது தெரியல. எப்படி இங்கே அவங்க குப்பை கொட்டிகிட்டு இருக்காங்க. 1 இயர் முடிஞ்சுது, மோடி 11வது வருஷம் முடிஞ்சுது, 12வது வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆமாம், இப்படி ஒரு சூழலில் வந்து கடப்பாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு, தெலுங்கு தேச கட்சியினுடைய மாநாடு, அதில் பேசியிருக்கார். அதாவது வந்து வர்ற ஆகஸ்டிலிருந்து நாங்களும் தமிழகத்தில் வந்து மு.க. ஸ்டாலின் வந்து இலவசமாக விடியல் பெண்களின் மகளிர் விடியல் பயணம் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க பார்த்தீங்களா? அதை காப்பி அடிக்கும் வண்ணமாக சந்திரபாபுநாயுடு சொல்லிட்டார், நாங்களும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் வர்ற 15 ஆகஸ்ட்லேருந்து பெண்களுக்கெல்லாம் வந்து இலவச பயணம். ஆமாம், அதையும் அறிவிச்சுட்டு மற்றபடி வந்து குறிப்பிட்ட இடங்களில் மற்றபடி ரத்தன் டாட்டாவினுடைய இன்னோவேஷனல் மையங்களை திறப்போம் அப்படின்னு சப்ஜெக்ட் பண்ணிட்டு மூன்றாவதாக சில விஷயங்கள் சொல்கிறார். என்னென்னா, 500 ரூபாய் ஒழிக்க வேண்டும். ஆமாம், 500 ரூபாய் ஒழிச்சு எல்லாம் அந்த ஒரு பரிவர்த்தனைக்கு டிஜிட்டல் மாற்றமாக மாற்றி அமைக்க வேண்டும், இதன் மூலமாக ஊழலை ஒழிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமா குண்டா அப்படிங்கிறது தெரியல. இப்போ தான் வந்து மோடி ஒழிச்சாரு. என்ன எல்லாத்தையுமே 1000 ஒழிச்சாரு, 500 ஒழிச்சாரு, யாருக்கும் சொல்லாமல் கை சைன் போட்டார். கேட்டால் அங்கே இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களுக்கே தெரியலன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்கிறாங்க. 1000 ஒழிச்சார், 500 ஒழிச்சார், புதுசாக 2000 விட்டார். அப்புறம் கியூவில் நின்று 2000 2000 போட்டு அவன் செத்து சாகாமலும் பிழைத்தும் பிழைக்காமலும் தண்ணி குடிச்சு தண்ணி குடிக்காமலும் அதில் ஏகப்பட்ட பேர் இறந்து போயிட்டாங்க. கியூவில் நின்று வெறும் 2000 ரூபாய்க்காக கியூவில் நின்று அடித்தோம் பிடிச்சஞ்சு போட்டு அது ஒரு நேரம். இப்போ தான் அது கொஞ்சம் ஓஞ்சி ஒளிஞ்சிருக்கு. ஆமாம், அதில் வந்து சொன்னார் மோடி, நான் ஊழலை ஒழிக்க போகிறேன் அப்படின்னார். ஒன்றும் இல்லை, ஊழலை ஒழிச்ச மாதிரி எந்த ஒரு வெளிப்பாடுமே இல்லை. கருப்பு பணத்தை ஒழிக்க போகிறேன் அப்படின்னார். என்னத்தை ஒழிச்சு கிழிச்சிட்டார், ஒன்றுமே கிடையாது. தோல்வி தோல்வி. மோடி ஒழித்த அந்த 1000 ரூபாய் 500 ரூபாய் அந்த பணவர்த்தனை கான்செப்ட் புதிதாக போட்டு என்னென்னமோ 2000 கொண்டு வந்தார். அது மிகப்பெரிய தோல்வி. ஆமாம், அது மக்களுக்கு எல்லாம் தெரியும். 2000 கொண்டு வந்தார். பார்த்தோம்னா ஒரு 10 நாளில் கட்டு கட்டா கட்டு கட்டா 2000 பாஸ் ஆகிட்டு. எது எப்படி பாஸ் ஆச்சு? சாதாரண ஒரு மக்களுக்கு வந்து 1 ரூபாய் ஒரு 2000 2 2000 கிடைக்கிறதுக்கு ஒரு வாரம் 10 நாள் ஆச்சு. அதுக்கு ஏகப்பட்ட ஒரு கூட 2000 கொண்டு போனால் 1 ரூபாய் சிலிண்டர் தர மாட்டான். ஆமாம், அங்கே போனாலும் 500 இருக்குது, 1000 இருக்குது, எங்கே இருக்குது? எல்லாம் தான் ஒழிச்சிட்டாரு, முடிஞ்சு போச்சு. புதுசாக ஒரு 500 விட்டார். அது அப்படியே அது குறிப்பிட்ட காசு தான், அதுக்கு மேலே கிடையாது. 1000 இல்லை, முடிஞ்சு போச்சு, இன்னைக்கு வரைக்கும் இல்லை. 500 கொடுத்து என்னத்தை ஒழிச்சிட்டாரு, அதுலேயே சில்லறை இல்லை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்தால் தானே. அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அது மற்றபடி 20 ரூபாய் கலர் கலராக விட்டார், அப்புறம் 100 ரூபாயை விட்டார். அதனுடைய விஷயங்கள் மாற்றம் இல்லாவிட்டாலுமே கூட 1000 ஒழிச்சார், 500 ஒழிச்சார். அதன் அடிப்படையில் வந்து ஊழலை ஒழிப்பேன்னாரு. 2000 புதுசாக விட்டார். 1000 ரூபாய் இவ்வளோ, 1000க்கு இவ்வளோ கொண்டு போகலாம், 2000க்கு இவ்வளோ கொண்டு போகலாம். பார்த்தான் நிறைய கருப்பு பணம் அப்போ தான் அதிகமாக புழங்க ஆரம்பித்தது. அவ்வளோதான். ஒரு பெட்டியில் கொண்டு போகிற பாக்கெட்டில் வச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். 2000 முடிஞ்சு போச்சு, சிம்பிளாக முடியும். 10 20 100 வச்சா 2000, புரிஞ்சுங்களா? ஒரே ஒரு தாளை வச்சுட்டு போயிட வேண்டியதானே, வெயிட்லெஸ்ஸாக முடிஞ்சு போச்சு. அப்படிங்கிற ஊழல் அதிகமாக தான் ஆகும். மோடியாலே சரியாக திட்டம் போட முடியல. தோல்வி அடைந்த மோடி அப்படிங்கிறது அவர் முகத்தை திருப்பி கொண்டார். ஆமாம், இந்திய மக்களை விட்டு ஏகப்பட்ட பேர் இறந்து போயிட்டாங்க. அப்புறம் அப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் திடீர்னு பார்த்தா 2000 அவரே ஒழிச்சார், முடிஞ்சு போச்சு. ஆமாம், தானாட வெள்ளையமா தசையாடு அப்படிங்கிற மாதிரி பார்த்தாரு கிடு கிடுன்னு. ஆமாம், இதை வச்சு ஓட்டை திருப்பி குத்திடுவாங்கன்னு சொல்லி போட்டு ஆமாம், வட இந்தியாவில் குத்திடுறாங்க, தென்னிந்தியா முடியாது. அது எப்படி தான் வட இந்தியாவில் குத்துறாங்களோ தெரியல. ஆமாம், 2000 ஒழிச்சாரு, அப்புறம் திருப்பியும் முடிஞ்சு போச்சு. ஆமாம், 2000 ஒழிச்சார், அப்போ எதுக்கு 2000 போட்டார் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இன்றைக்கும் மோடியை பார்த்து பல பேர் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. பணம் கள்ள நோட்டை ஒழிப்பேன், மற்றபடி வந்து ஊழலை ஒழிப்பேன் அப்படின்னு ரைட்டு, சந்தோஷமான விஷயம்தான். 2000 போட்டேன், ரைட்டு ஓகே. 1000 ஒழிச்சேன், 1000 ரூபா எங்கேயுமே இல்லை, ரைட்டு ஓகே. 2000 போட்டு அப்புறம் திருப்பி எதுக்கு 2000 நீயா ஒழிச்ச அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. மோடியை பார்த்து இன்னைக்கு மக்கள் கேட்டுட்டு தான் இருக்காங்க, 2000 எதுக்கு ஒழிச்ச? சரி ஒழிச்சிட்டப்பா, ரைட்டு. 2000 நீயே போட்ட, 2000 ஒழிச்சிட்ட, ரைட்டு, நல்ல ஒரு விஷயமா இருக்கட்டும். இப்போ ஊழல் ஒழிஞ்சதா? கள்ள நோட்டு ஒழிஞ்சதா? சுவிட்சர்லாந்தில் வந்து இந்திய மக்கள் அப்படிங்கிற கான்செப்ட் ஏகப்பட்ட கள்ள பணம் உழவை கொண்டிருக்கிறது. மற்றபடி அங்கு இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் எடுத்து ஒவ்வொரு அக்கௌண்ட்லையும் 15 லட்ச ரூபா போடுறேன்னாரு, போட்டாரா? வருஷத்துக்கு 1 கோடி பேருக்கு வேலை தரேன்னு சொன்னார், கொடுத்துட்டாரா? ஒண்ணுமே கிடையாது. எப்படித்தான் வட இந்தியாவில் ஓட்டு போடுறாங்களோ தெரியல. அத்தனை தோல்வி. ஆமாம், அப்புறம் முடிஞ்சு போச்சு. பழைய குடி கதவை தேடி 1000 ரூபா கிடையாது, 500 ரூபா அதிகமாக புழங்கிட்டு இருக்கு. இப்போ அந்த 500 ரூபா புழங்கிறது சந்திரபாபு நாயுடுக்கு பிடிக்கலையே என்னமோ தெரியல. ஒருவேளை மோடியோட அந்த காற்றை அடிச்சிருச்சா? மோடியோட படகி படை அவருடைய அந்த ரத்தம், அந்த ஒரு வியர்வை வாடை எடுத்து அவருக்கு அந்த புத்தி வந்து விட்டதா அப்படிங்கிறது தெரியல. சந்திரபாபு நாயுடை பார்த்து நான் கேட்கிறேன், என்ன 500 ரூபாய் ஒழிக்கணுமா? அந்த 500 ஒன்று தான் ஏன் இன்னைக்கு ரொட்டேஷனாக போயிட்டு இருக்கு? அது என்ன டிஜிட்டல் பரிமாற்றமா? எத்தனை பேர்கிட்ட செல்போன் இருக்கு? ஸ்மார்ட் போன் எத்தனை பேர்கிட்ட இருக்கு? அந்த ஸ்மார்ட் போன்ல எத்தனை பேருக்கு நெட் இருக்கு? அப்படியே நெட் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போனோம்னு வைங்களேன், என்ன அது நெட்டு வேலை செய்யவில்லை, மற்றபடி வந்து தூரமாக இருக்கிறது, அப்புறம் குறங்குறங்கும் ஏதோ ஒரு வகையில் அழுத்தினோம்னா அது டிங்கிட்டு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. முதல்ல செல்போன் கோபுரத்தை அமைச்சு மற்றபடி அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடை பண்ணி எங்கேயுமே நெட்டு கிடைச்சாலுமே ரவுண்ட் அடிக்குது. அது எது ரவுண்ட் அடிக்குது? அப்போ அவன் பொருளை வாங்க முடியாத. 500 ரூபா ஒழிச்சிட்டாருன்னு வைங்களேன், அப்புறம் 10 ரூபா 5 ரூபா காயின்ஸு, 10 ரூபா காயின்ஸு, 20 ரூபா 50 ரூபா 100 ரூபா தான் இருக்கும். Right okay. 500 அப்படிங்கிற கான்செப்டில் இவ்வளோ கட்டதை எவனும் எடுத்துகிட்டு போக மாட்டான். 500 500க்கு மேலே அப்படிங்கிறப்ப டக்குன்னு அவர் அடிப்பார். ஏதோ ஒரு இடத்துல டிஜிட்டல் பரிமாற்றம் ஆகுதுன்னு வைங்க, ஒழிச்சிட்டோம்ப்பா, 500 ஒழிச்சாச்சு. கையில் வந்து 50 ரூபா நோட்டு, 100 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டு, 10 ரூபா நோட்டு தான் இருக்குது. அவ்வளோ முடிஞ்சு போச்சு. மற்றபடி காயின்ஸ் 5 ரூபா காயின்ஸு, 10 ரூபா காயின்ஸு, 1 ரூபா காயின்ஸு, 2 ரூபா காயின்ஸ் இருக்குதுப்பா. Right okay. இப்போ 500 இருந்து டக்குன்னு எடுத்து கொடுக்குறாரு, முடிஞ்சு போச்சு. இப்போ 2000 3000 5000 10,000 அப்படிங்கிற சமயத்தில் இவ்வளோ கட்டு கொண்டு வரணும் 500க்கு. சரி, இப்போ டிஜிட்டல் முறையில் பண்ணுறோம். அந்த இடத்துல வந்து ஸோ ஒரு நெட்டு வேலை செய்யலை. சரி, அவர்கிட்ட ஸ்மார்ட் ஃபோனே இல்லை, என்ன பண்ணலாம்?
புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து சொல்வதற்கு நல்லா இருக்கும். மோடி மாட்டின மாதிரி இப்போ சந்திரபாபு நாயுடு மாட்டிக்கிட்டு முடிச்சுட்டு இருக்காரான்னு தெரியல. 500 ரூபாய் ஒழிக்க வேண்டும் சொல்லி ஊழலை குறைக்கலாம், ஊழலை குறைக்கலாம் என்ன, ஆனால் 500 ரூபாயை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிற சமயத்தில் அதுக்கு தகுந்த மாதிரி மக்கள்கிட்ட வந்து அந்த மனோநிலை வேணும் இல்லையா, சூழல் வேணும். இந்தியாவில் அந்த அளவுக்கு ஒரு நெட்வொர்க் இருக்கா? இல்லையே. ஒரு 10 ரூபா 20 ரூபா போட்டாலுமே ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கு ஒரு இடம், குறிப்பிட்ட இடத்துல போகணும். அப்போ ஒரு நோட்டை தான் எடுக்க வேண்டியது இருக்கு. ஓ, பயோமெட்ரிக் சொல்லி போட்டு ரேஷனில் போட்டாங்க. இப்போ ரேஷனில் ஒழிச்சிட்டாங்க. அந்த குறிப்பிட்ட ஆள் தான் போய் சப்ஜெக்ட் பண்ணி போட்டு கையில் தம்பு அது வச்சு 5 விரலையும் வச்சு அது போய் பாருங்க, தம்பு வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அரை மணி நேரம் அப்படியே இருக்கும், ஒன்றும் வேலை செய்யாது, முடிவடைந்தது அப்படின்னு வராது. சரி இப்போ நாளைக்கு வா. ஏன் அவனுக்கு வேலை இல்லையா? கண்கூடா பார்த்ததுங்க. பயோமெட்ரிக் முறை அப்படின்னு கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டில், சக்கரபாணி கொண்டு வந்தார். சந்தோஷமான விஷயம் தான். எத்தனை பேருக்கு நீங்கள் ஒழுங்கா ரேஷன் கொடுத்துட்டீங்க? எத்தனை பேருக்கு கொடுத்துட்டீங்க? வச்சான் அது விரலை வச்சு ரவுண்ட் அடிக்கும், டக்கு டக்குன்னு வரும். அப்படி அடிப்பார், டக்குன்னு வரும். உங்களுடைய சோதனை முடிவடைந்து விட்டதுன்னு உடனே ஸ்லிப்பில் எழுதி போமா, ஆமாம் 2 கிலோ சர்க்கரை, ஒரு பாமாயில், ஒரு 2 கிலோ பருப்பு, ஆமாம் இலவசமாக அரிசி மற்றபடி வாங்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டு அமுச்சிடுவார். முடிவடைந்து வந்தால் தான். ஆனால் வராமல் எத்தனை பேர் ரேஷன் கிட்ட தடுமாற்றம் இருக்குது தெரியுமா? என்னப்பா இப்படி நான் என்ன சார் பண்ணுறது, இது ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்குது, ஒவ்வொரு நேரம் ஒர்க் ஆகுது, ஒவ்வொரு நேரம் ஒர்க் ஆக மாட்டேங்குது. இல்லை, கவர்மெண்ட்டுடைய நிலைமையிலே இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்தில் ஏன்னா சாதாரண ஒரு மக்கள் கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் எப்படி இருக்கும்? சாதாரண கிடையாது. நோட்டுகளை ஒழிப்பது சாதாரண கிடையாது. ரைட், இப்போ ரேஷன் கடையில் அந்த பயோமெட்ரிக் கொண்டு வந்துட்டீங்க. சரி, ரேஷன் கடத்தலை ஒழித்து விட்டீர்களா? பாமாயில் கடத்தலை ஒழித்து விட்டீர்களா? எல்லாருக்கும் ஒழுங்காக கரெக்டாக போனவுடனே கிடைச்சிருதா? ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்புறம் சொல்லுவார் அவர் உட்கார்ந்துருக்க ரேஷன் அதிகாரி, எப்பா இன்னைக்கு நீ வாங்க முடியாது, ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கு, நாளைக்கு வா. சரி போறாரு வச்சு, அவருக்கு வேலை இல்லையா போறவருக்கு? இது மாதிரி ஏகப்பட்ட விஷயம் இருக்குங்க. நெட்வொர்க் வேலை செய்யணும், இதெல்லாம் சாதாரண கிடையாது. ப்ராக்டிக்கல் அப்படிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயம் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்க வேண்டி வரும். அதனால சந்திரபாபு நாயுடு தேவையில்லாமல் ஐடியா கொடுத்துட்டு இருக்காதீங்க. நம்ம நார்மலாகவே வந்து குங்குளியம் போட்ட என்னமோ சொல்லுவாங்க, அது மாதிரி மோடி துடிச்சிட்டு இருக்கிறாரு இந்த செந்தூர் வகையில். ஆமா, என் உடம்பில் ரத்தம் ஓடவில்லை, செந்தூர் ஓடுகிறது அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாரு. என்ன பத்தாவதுக்கு வந்து ஒவ்வொரு குழுவையும் வந்து ஒரு நாடுக்கு அமிச்சிட்டாரு விளக்கம் சொல்றதுக்கு. இப்படி துள்ளிட்டு இருக்கிற போய் திருப்பியும் போய் 500 ரூபாய் நோட்டு ஒழிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்துல இன்னும் அது துள்ள ஆரம்பிச்சு ஏதாவது பண்ணி குட்டி கலாட்டா பண்ணி இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் வந்து ஒரு படித்த மக்களே வந்து யோசிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் சரி, ஒரு அவசரம்ங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்துல டக்குன்னு ஒரு 500 10 கொடுக்கக்கூடிய சமயத்தில் அந்த இது வரணும். அப்போ தான் வந்து அது கரெக்டாக உக்காரும். இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. ஆமாம், இந்த மாதிரி ஒரு ஐடியாக்கள் கொடுக்கறதெல்லாம் விட என்ன, ஆமாம், அதுக்கு தகுந்த வேற மாதிரி ஜிஎஸ்டி கொண்டு வர சொல்லுங்க. மற்றபடி வந்து கங்கையை சுத்தம் பண்ணுறேன்னு சொன்னார், என்னாச்சு அப்படின்னு மோடிட்டே போய் கேளுங்க. நீங்கள் ஆதரவு கொடுத்தா இன்னைக்கு பிஜேபி ஆண்டுகிட்டு இருக்கு இந்தியாவை. இந்த மாதிரி பல விதமாக செய்யுங்க. அதை விட்டு போட்டு தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை சொல்லி அவர் பாட்டுக்கு ஒரு அவசரப்பட்டு 500 ஒழிக்கிறது தான் ரைட், ஒழிச்சிட்டார், முடிஞ்சு போச்சு. கட்டு கட்ட 20,000 30,000 அப்படிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் டொப்புக்குன்னு தட்டுறாங்க, ரைட்டு, முடிஞ்சுது. அந்த நேரத்தில் வந்து நெட்வொர்க் வேலை செய்யலை, மற்றபடி பிரச்சனை ஆகி போச்சு. பார்ட்டிக்குள்ளே டீலிங் எப்படி நடக்கும் என்ன? அதே மாதிரி தான் ஒரு உதாரணம் கூட சொல்லலாம். இந்த கேஸுக்கு புக் பண்ணக்கூடிய சமயத்தில் டக்கு டக்கு முதல்ல நேரடியாக போய் பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. போன பார்த்தோம்னா கூட்டமாக நிற்கும். இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது. இங்கே உட்காந்துக்கிட்டு எஸ்எம்எஸ் டக்கு டக்குன்னு முடியுது, சரி முடிஞ்சுது. புரியுதுங்களா? டக்கு டக்குன்னு முடிஞ்சிருது. அதை போல இதை பண்ணக்கூடிய சூழல் என்னங்கிறது அது அடிப்படை கொண்டு வரணும். அதுக்கே வந்து இன்றைக்கி வந்து ஏகப்பட்ட மக்கள் வந்து என்னடா அது எஸ்எம்எஸ் போச்சா போலியா அப்படிங்கிற ஒரு விஷயம். அதை அமுச்சுனா கூட உடனே கூட மெசேஜ் வந்துடுது. ஆனால் அதன் அடிப்படையில் இதை கொண்டு செல்ல முடியுமா? ஒரு 2000 ரூபா 3000 ரூபா அப்படிங்கிறது 5 நோட்டு முடியாது. அதனால வந்து என்னைக்கு இருந்தாலும் அந்த அதாவது விமானத்தில் பறங்க அப்படின்னு சொல்றார் சந்திரபாபுநாயுடு. ஆமாம், விமானத்திலேயே பறந்துட்டு இருக்க முடியாது, ட்ரெயின்லேயே ஒரு மனுஷன் போயிட்டு இருக்க முடியாது. திடீர்னு ஒரு பிரச்சனை வரக்கூடிய விஷயம் நடந்து போகவும் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப அவன் கையில ஒரு 500 ரூபா நோட்டு இருக்கணும். டிஜிட்டலும் கொண்டாங்க, அது நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு ஏகதேச டிஜிட்டல் போயிட்டு தான் இருக்கு, வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு, சில டைம் தோல்விகரமாகவும் போயிட்டு இருக்கு. அது அப்புறம் பேசிக்கலாம். அதுக்காக வந்து 500 ரூபாய் ஒழிக்க வேண்டும் என்ற வார்த்தை கூட தவறு. சந்திரபாபுநாயுடு இதை வாபஸ் வாங்க வேண்டும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.